ये मेरी चाबी है सर। आने दो, आने दो। आज मेरा सपना पूरा हो गया।
गोल भाई मेरा भी आप आ जाइए, ले लेंगे मैं। चलिए गोल मेरा भी दवाई मेरा भी। सर एक मिनट सर,
सर एक मिनट सर। सर जीत गए Rahul Gandhi जी, जीत गए Rahul Gandhi जिंदाबाद।
Rahul Gandhi தான் அடுத்த பிரதமர் என்பதை முடிவு செய்துவிட்ட மக்கள் தற்போது ராகுலை பார்க்கும் சந்தர்ப்பங்களில் அவரிடம் ஓடிச் சென்று ஒரு செல்ஃபியை எடுத்துக்கொள்கின்றனர். என்றுமே மக்களின் மனங்களை புரிந்து கொண்டு நடந்து கொள்ளும் Rahul Gandhi மக்களுடன் பொறுமையாக நின்று புகைப்படத்துக்கு போஸ் கொடுத்துவிட்டு செல்கிறார். அந்த வகையில் சமீபத்தில் டெல்லி ராம்லீலா மைதானத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்திற்கு பிறகு இரவு சாப்பாட்டுக்காக அருகாமையில் இருந்த ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு கால்நடையாக போனார் Rahul Gandhi. அவர் சாலையில் நடந்து போவதை பார்த்தவுடன் பொதுமக்கள் அவரை சூழ்ந்து கொண்டனர். அவர்களை தடுக்க முற்பட்ட செக்யூரிட்டி அதிகாரிகளை விலகி இருக்க சொன்ன ராகுல் ஆர்வத்துடன் ஓடி வந்த மக்களை அரவணைத்துக் கொண்டார். செல்ஃபி கேட்ட அனைவருக்கும் பொறுமையாக நின்று போஸ் கொடுத்துவிட்டு போனார். இந்த காட்சிகள் இணையத்தில் வைரலாகி வருகிறது.